வேல் விருத்தம் 6. பந்தாடலில் கழங்கு ஆடலில் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலின் எலாம் பழம் தெவ்வர் கட்கம் துணித்திந்திரற்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நாண்மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர்தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல் மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு அரிய மந்த்ர உபதேச நல்கும் வரதேசிகன் கிஞ்சுகச் சிக அலங்கார வாரணக் கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்க் கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடுத்து அணியும் மார்பினன் கோலத் திருக் கைவேலே. பந்தாடலில் கழங்காடலில் சுடர் ஊசல் பாடலினோடு ஆடலின் எலாம் பழந்தெவ்வர் கட்கம் துணித்திந்திரற்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. சந்தாறு நாண்மலர் குழல் அரம்பையர்களும் சசிமங்கை அனையர்தாமும் தன்னை அன்பொடு பாடி ஆடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல் மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் பரதேசிகன் கிஞ்சுகச் சிகாலங்கார வாரணக் கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்க் கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடுத்தணியும் மார்பினன் கோலத் திருக்கை வேலே. பந்து ஆடலில் பலவிதமான பந்து ஆட்டங்களிலும் கழங்கு ஆடலில் கழச்சிக்காய் ஆட்டங்களிலும் சுடர் ஊசல் பாடலினொடு ஒளி வீசுகின்ற ஊஞ்சல் பாடலினோடு ஆடலில் எலாம் மற்ற கும்மி கோலாட்டம் போன்ற ஆட்டங்களிலெல்லாம் பழம் தெவ்வர் கட்கம் துணித்து பழைய பகைவர்களான அசுரர்களின் வாளையும் வீரத்தையும் அடக்கி இந்திரர்க்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே. மீண்டும் அரசாட்சியை கொடுத்த திறமையை புகழ்ந்து சந்தம் ஆறு நாள் மலர் குழல் அரம்பையர்கள் அழகு மிகுந்த புதிய மலர் மாலையை கூந்தலில் அணிந்திருக்கும் ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற தேவமாதர்கள், சசிமங்கை, இந்திராணி, அனையர் அன்னையர்களான கார்த்திகைமார்கள், முருகனை பெற்றெடுத்த கௌரி, கங்கை, தன்னை அன்போடு பாடி ஆடும் பிரதாபமும், தன்னை அன்போடு புகழ்ந்து பாடி ஆடும் பிரதாபமும் நடனம் புரிகின்ற கீர்த்தியையும் தலைமையும் ஆதிபத்தியத்தையும் பெற்ற வைவேல் தன்னகத்தே பெற்றிய அருள் வேலாயுதம், கூரிய வேலாயுதம், வைவேல் கூர்மையுடைய வேலாயுதம், அது யாருடையது என வினவினால் மந்தாகினி தரங்க அலைவீசும் கங்கையை ஜடிலருக்கு ஜடாமுடியில் தரித்திருக்கும் சிவபெருமானுக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் கிடைத்தற்கரிய பிரணவ உபதேசம் செய்த வரதேசிகன் சிறந்த ஆச்சாரியனுமான கிஞ்சுகச்சிகா அலங்கார சிவந்த நிறமுள்ள அழகான கொண்டையை உடைய வாரண கொடி உயர்த்தோன் சேவல் கொடியை உயர்த்தி பிடித்திருப்பவனும் கொந்து ஆர் மலர் கடம்பும் பூங்கொத்துக்கள் நிறைந்த கடப்ப மாலையையும் செச்சை மாலை இருவாட்சி மாலையையும் குவளையும் குவளை மலரும் நீலோத்பலம் செங்காந்தளும் காந்தள் மலரையும் கூதாள மலரும் நீலச் சங்கு புஷ்பத்தையும் தொடுத்து அணியும் மார்பினன் மாலையாகத் தொடுத்து அணிந்திருக்கும் திருமார்பினை உடைய முருகப்பெருமானின் கோலத் திருக்கை வேலே, அழகிய திருக்கரத்தில் வீற்றிருக்கும் வேலாயுதமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. முன்காலத்தில் சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டினை தெய்வீக மணம் கமழும்படியாக அமைத்திருந்திருந்தார்கள். திருவாசகத்தில் வரும் திருச்சாழல், திரு அம்மானை போன்றவைகள் இதற்கு உதாரணம். அதேபோல் வேலாயுதத்தின் கீர்த்திகளை பாடிக்கொண்டே சிறுமிகள் கோலாட்டம், பந்தாட்டம் முதலிய விளையாடல்களை புரிந்தனர் என இப்பாடலில் இருந்து ஊகிக்க முடிகிறது. ஒருவன் ஞானோபதேசம் பெறுவதற்கு முன் மந்திரம் செய்து அந்த நீரை அவர் தலையில் தெளித்து அவரை உபதேசம் பெறுவதற்கு தகுதி உடையவர் ஆக்குவர். சிவபெருமான் ஞானோபதேசம் பெறுவதற்கு முன் கங்கையின் ஜலம் அவரை புனிதமாக்கியது என்பதாக மந்தாகினி தரங்க ஜடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வரதேசிகன் என நயம்பட கூறுகிறாரோ அருணை முனிவர்.
முருகப்பெருமானின் சேவல் சாத்வீக குணத்தையும் ரஜோகுணத்தையும் கொண்டுள்ளது என்பதனை அதன் வெள்ளை நிறமும் சிவப்பான கொண்டையும் எடுத்து காட்டுகிறது. அந்த சேவலானது அடியார்களுக்கு சாத்வீகமாகவும் பகைவர்களுக்கு வீர குணமுடையதாகவும் இருக்கும் என்று தெளிவுபடுத்துகிறார் நம் குருநாதர். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர.